ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் வாக்காளர்கள் அனைவரும் தவறாது வாக்களிப்பதை தமது முதல் கடமையாக கருத வேண்டும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ கேட்டுக் கொண்டுள்ளார். மக்களவை முதற்கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் விறுவிறுப்படைந்துள்ளது. குஜராத் கடற்பகுதியில் தத்தளித்த ஐந்து மீனவர்களை கடலோர காவல்படையினர் பாதுகாப்பாக மீட்டனர். நடப்பாண்டில் ஜூலை முதல் செப்டம்பர் வரை சராசரியை விட இந்தியா கூடுதல் மழைப்பொழிவை பெற வாய்ப்புள்ளதாக ஆசிய பசிபிக் பொருளாதார கூட்டமைப்பின் பருவநிலை மையம் தெரிவித்துள்ளது. ஸ்பெயின் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டி இன்று மேட்ரிட்டில் தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். தமிழகத்தில் வாக்காளர்கள் அனைவரும் தவறாது வாக்களிப்பதை தமது முதல் கடமையாக கருத வேண்டும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ கேட்டுக் கொண்டுள்ளார். சென்னையில் இன்று நடைபெற்ற மாவட்ட செய்தியாளர்களுக்கான பயிலரங்கில் பேசிய அவர், ஊரகப் பகுதிகளில் அதிகப்படியான வாக்குகள் பதிவாகின்றன என்றும் நகர்ப்புறங்களில் உள்ள மக்கள் சிரமம் பாராமல் வாக்களிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். ஜனநாயக திருவிழாவான தேர்தலில் வாக்காளர்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றனர் என்று அவர் கூறினார். சமூக வலைதளங்கள் மூலம் பரவும் செய்திகளின் நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவில் தேர்தல் சட்டம் ஒழுங்கு பிரச்சினையின்றி சிறப்பாக நடைபெற்று வருவதாக கூறினார். தமிழகத்தில் 85 வயதுக்கு மேற்பட்டவர்கள் வாக்களிப்பதற்கு வசதியாக அவர்களது வீடுகளுக்கே சென்று தேர்தல் அலுவலர்கள் வாக்குப்பதிவை பெறுவதற்கு தேர்தல் ஆணையம் ஏற்பாடு செய்துள்ளதாக அவர் கூறினார். 12D விண்ணப்ப படிவத்தின் மூலம் இவர்கள் வாக்குகளை செலுத்த முடியும் என்றும் இதுவரை 7 லட்சத்திற்கும் அதிகமானோர் இந்த விண்ணப்பங்களை பெற்றிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். 4 லட்சம் அரசு ஊழியர்கள், 3 லட்சம் காவல்துறையினர் தேர்தல் பணிகளில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்று திரு சத்யபிரதா சாஹூ தெரிவித்தார். இந்த பயிலரங்கில் பேசிய முன்னாள் தலைமை தேர்தல் அதிகாரி திரு டி.எஸ். கிருஷ்ணமூர்த்தி, டிடி தமிழ் தொலைக்காட்சி நடுநிலை செய்திகளை வழங்கி வருவதாக பாராட்டினார். வெறுப்புணர்ச்சியையும் வன்முறையையும் தூண்டும் விதத்தில் செய்திகளை அளிக்காமல் பொறுப்புணர்ச்சியுடன் ஊடகங்கள் செய்திகளை வழங்க வேண்டும் என்றும் திரு டி.எஸ். கிருஷ்ணமூர்த்தி கேட்டுக் கொண்டார். மக்களவை முதற்கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நாளையுடன் நிறைவடையும் நிலையில் நாடு முழுவதும் பல்வேறு கட்சிகளின் வேட்பாளர்களும் சுயேட்சைகளும் தொடர்ந்து மனு தாக்கல் செய்து வருகின்றனர். நாளை மறுநாள் மனுக்கள் மீதான பரிசீலனை நடைபெறவுள்ளது. மனுக்களை விலக்கிக் கொள்ள 30ஆம் தேதி கடைசி நாளாகும். தமிழகத்தில் 39 தொகுதிகள் உள்ளிட்ட 102 மக்களவைத் தொகுதிகளில் முதற்கட்ட வாக்குப்பதிவு ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறவுள்ளது. ராஜஸ்தானில் 12, உத்தரப்பிரதேசத்தில் 8, மத்திய பிரதேசத்தில் 6, உத்தரகாண்ட், அசாம், மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களில் தலா 5 தொகுதிகள், பீகாரில் 4 தொகுதிகள், மேற்குவங்கத்தில் 3 தொகுதிகள் உள்ளிட்டவை முதற்கட்ட தேர்தலில் இடம்பெற்றுள்ளன. பீகார் மாநிலத்தில் மட்டும் முதற்கட்ட தேர்தலுக்கு வேட்புமனுக்கள் தாக்கல் செய்ய நாளை மறுநாள் கடைசி நாளாகும். இதையடுத்து அரசியல் கட்சியினரின் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. தமிழகத்திலும் தேர்தல் பிரச்சாரத்தில் அனைத்துக் கட்சியினரும் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கிடையே மக்களவைத் தேர்தலில் 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தி தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. சிவகங்கை மாவட்டத்தில் நடமாடும் வாக்காளர் சேவை மையம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருப்பத்தூர் பேரூராட்சி பகுதிகளில் நடமாடும் வாக்காளர் சேவை மையம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள பேருந்து நிலையத்தில் 100% வாக்களிப்பை வலியுறுத்தி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சிகள் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. அனைத்து வாக்காளர்களும் வாக்களிப்போம் என மணியடித்து கையொப்பமிடும் நிகழ்ச்சியும் வரும் 19ஆம் தேதி நடைபெறவுள்ள தேர்தலில் தவறாமல் அனைவரும் வாக்களிப்போம் என்ற வில்லைகளை பேருந்துகளில் ஒட்டியும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். சிவகங்கையிலிருந்து ஆ. முருகன்.
இந்த தேர்தலில் முதல் முறையாக வாக்களிக்க உள்ளதை தாங்கள் ஆவலுடன் எதிர்நோக்கியிருப்பதாக நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவிகள் தெரிவித்தனர்.
என் பேர் வந்து ஜனாஸ்ரீ மணிவண்ணன். நான் இங்கே வந்து நாமக்கல் மாவட்டத்தில் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிக்கிறேன். நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட் போட போகிறேன். அரசியல் அறிவியல் துறை அதில் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டாக நான் என்ன சொல்லணும்னா, ஒரு நாள் நீங்கள் கண்ணால் பார்ப்பதையும் காதால் கேட்பதையும் வச்சு முடிவு பண்ணாமல் நல்லா தீர விசாரித்து உங்களுக்கு யாரை பிடிக்குன்றதையும் தாண்டி இவங்க வந்தால் நமக்கு ஒரு மாற்றம் உருவாகும் யாரை நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு மட்டும் தயவு செஞ்சு ஓட் போடுங்க. ஸோ ஒரு ஓட்டு வந்து ஒரு தலைமுறையை மாற்றுமான்னு கேட்டால் கண்டிப்பாக மாற்றும்.
என்னோட பேர் மதுமிதா ரவி. நான் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிக்கிறேன். இப்போ நான் ஃபர்ஸ்ட் ஓட் போட போகிறேன். நம்ம தான் வந்து ஓட் பண்ணி செலக்ட் பண்ணுறோம். அப்படி செலக்ட் பண்ணும்போது நமக்கு யார் கரெக்டாக இருப்பாங்கங்கிறவங்கள நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டாக நம்ம நாட்டை வழிநடத்தி போகலாம் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
தமிழகத்தில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு இன்று தொடங்கியது. இத்தேர்வை 9,38,000 மாணவ மாணவிகள் எழுதுகின்றனர். தனித் தேர்வர்கள் 28,877 பேர் எழுதுகின்றனர். முதல் நாளான இன்று தமிழ் உள்ளிட்ட மொழிப்பாடத் தேர்வு நடைபெற்று வருகிறது. அடுத்த மாதம் 8ஆம் தேதி வரை தேர்வு நடைபெறவுள்ளது. இதற்காக மாநிலம் முழுவதும் 4107 தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. தேர்வு அறை கண்காணிப்பாளர் பணியில் 48,700 ஆசிரியர்களும் முறைகேடுகளை தடுக்க 4591 நிலையான மற்றும் பறக்கும் படைகளும் அமைக்கப்பட்டுள்ளன. தேர்வு அறைக்குள் செல்போன் போன்ற மின்னணு சாதனங்கள் கொண்டுவர தடை விதிக்கப்பட்டுள்ளது. தேர்வில் ஒழுங்கீன செயல்களில் ஈடுபட்டால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஒழுங்கீன செயலை ஊக்கப்படுத்த முயன்றால் பள்ளிக்கான அங்கீகாரம் ரத்து செய்யப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த மாதம் 12ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை விடைத்தாள் திருத்தும் பணி நடைபெறும் என்றும் தேர்வு முடிவு மே மாதம் 10ஆம் தேதி வெளியிடப்படும் என்றும் தேர்வுத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
உரிமை கீதம் முழங்கிடு, நீ உலகம் போற்ற எழுந்திடு, உன் கைவிரல் தீட்டும் காவியம் ஒன்றை வரைந்திடு. எழுந்து வா, வா, வாழும் வாழ்வை வெல்ல தீர்ப்பு சொல்ல கருப்பு மைய நெருப்பு ஆயுதம். திறந்து வா, வா, ஒரு வாக்கு கூட விடுபடாமல் காக்கும் மக்கள் நாட்டின் பெருமிதம்.
முருகன், ஜெயக்குமார், ராபர்ட் பயாஸ் ஆகியோர் ஒரு வாரத்திற்குள் இலங்கைக்கு அனுப்பப்படுவார்கள் என தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் விடுவிக்கப்பட்ட முருகன் விசா எடுக்கும் பொருட்டு உரிய அடையாள அட்டை வழங்க மறுவாழ்வு இயக்குநருக்கு உத்தரவிடக் கோரி வழக்கு தொடுத்திருந்தார். நீதிபதிகள் திரு ஆர். சுரேஷ்குமார், திரு கே. குமரேஷ்பாபு ஆகியோரைக் கொண்ட அமர்வில் இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. முருகன், ஜெயக்குமார், ராபர்ட் பயாஸ் ஆகிய மூவருக்கும் இலங்கை துணை தூதரகம் பாஸ்போர்ட் வழங்கியுள்ளதாகவும் மூவரையும் இலங்கை அனுப்பி வைக்க அனுமதி கோரி மத்திய அரசுக்கு கடிதம் எழுதப்பட்டுள்ளதாகவும் தமிழக அரசின் கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் தெரிவித்தார். இன்னும் ஒரு வாரத்தில் மத்திய அரசின் அனுமதி எதிர்பார்க்கப்படுவதாகவும் அதன் பின்னர் மூவரும் இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்படுவார்கள் என்றும் வழக்கறிஞர் கூறினார். இதனை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் பாஸ்போர்ட் ஏற்கனவே வழங்கப்பட்டதால் வேறு அடையாள அட்டை தேவையில்லை என்று கூறி முருகனின் மனுவை முடித்து வைத்தனர். குஜராத் மாநிலத்தையொட்டிய கடல் பகுதியில் தத்தளித்த 5 மீனவர்களை கடலோர காவல்படை பாதுகாப்பாக மீட்டது. போர்பந்தர் அருகே 50 கிலோமீட்டர் தொலைவில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த மீனவர்களின் படகு எதிர்பாராத விதமாக கவிழ்ந்ததில் மீனவர்கள் விபத்தில் சிக்கினர். தகவல் அறிந்த இந்திய கடலோர காவல்படை C-16 கப்பல் மூலம் அனைத்து மீனவர்களையும் விரைவாக மீட்டது. அவர்களுக்கு மருத்துவ உதவிகளும் அளிக்கப்பட்டுள்ளது. இந்திய கடற்படையின் சிறப்பு மாசு கட்டுப்பாட்டு கப்பலான சமுத்ரா பஹ்ரேதார் பிலிப்பைன்ஸ் சென்றடைந்தது. ஆசிய பிராந்தியத்தில் கடல் மாசுபாட்டை குறைக்கும் வகையிலான நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக இந்த கப்பலை இந்தியா அனுப்பியுள்ளது. இந்த கப்பலில் பிரத்யேக கடல் மாசு கட்டுப்பாட்டு கருவியும் மாசு அளவை கண்காணிக்கும் கருவியும் பொருத்தப்பட்டுள்ளது. இந்த கப்பல் அடுத்த மாதம் 12ஆம் தேதி வரை வியட்நாம் மற்றும் புருனே உள்ளிட்ட ஆசிய நாடுகளில் பயணம் மேற்கொள்கிறது. கடந்த ஆண்டு இந்த மாசு கட்டுப்பாட்டு கப்பல்கள் Cambodia, Malaysia, Singapore, Thailand, Indonesia ஆகிய நாடுகளில் பயணம் மேற்கொண்டது குறிப்பிடத்தக்கது. நடப்பாண்டில் ஜூலை முதல் செப்டம்பர் வரை சராசரியை விட இந்தியா கூடுதல் மழை பொழிவை பெற வாய்ப்புள்ளதாக ஆசிய பசிபிக் பொருளாதார கூட்டமைப்பின் பருவநிலை மையம் தெரிவித்துள்ளது. மத்திய மற்றும் கிழக்கு பசிபிக் பெருங்கடலில் ஏற்பட்டுள்ள எல்னினோ பருவநிலை மாற்றத்தால் இந்தியா கூடுதல் மழைப்பொழிவை பெறுவதற்கு வாய்ப்புள்ளதாக அந்த மையம் கூறியுள்ளது. அருணாச்சல் பிரதேசம், அசாம், மேகாலயா ஆகிய வட மாநிலங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம், திரிபுரா, சிக்கிம் உள்ளிட்ட மாநிலங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்பெயின் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்குகிறது. மேட்ரிட்டில் நடைபெறவுள்ள இப்போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் கிருஷ்ண பிரசாத், சாய் பிரதீக் இணை கனடா இணையை எதிர்கொள்கிறது. மகளிர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் ட்ரீசா ஜாலி, காயத்ரி கோபிசந்த் இணை அமெரிக்க இணையை எதிர்கொள்கிறது.
IPL cricket போட்டியில் சென்னை அணி இன்று குஜராத் அணியை எதிர்கொள்கிறது. சென்னையில் இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. உலகக்கோப்பை கால்பந்து தகுதிச்சுற்று ஆட்டத்தில் இந்தியா இன்று ஆப்கானிஸ்தானை எதிர்கொள்கிறது. குவஹாத்தியில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு 7 மணிக்கு தொடங்குகிறது. மியாமி ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் வாக்காளர்கள் அனைவரும் தவறாது வாக்களிப்பதை தமது முதல் கடமையாக கருத வேண்டும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ கேட்டுக் கொண்டுள்ளார். மக்களவை முதற்கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் விறுவிறுப்படைந்துள்ளது. குஜராத் கடற்பகுதியில் தத்தளித்த 5 மீனவர்களை கடலோர காவல்படையினர் பாதுகாப்பாக மீட்டனர். நடப்பாண்டில் ஜூலை முதல் செப்டம்பர் வரை சராசரியை விட இந்தியா கூடுதல் மழைப்பொழிவை பெற வாய்ப்புள்ளதாக ஆசிய பசிபிக் பொருளாதார கூட்டமைப்பின் பருவநிலை மையம் தெரிவித்துள்ளது. ஸ்பெயின் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.